லிபரல் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மார்க் கார்னி கனடாவின் 24வது பிரதமராக பதவியேற்றுள்ளார். கனடாவில் வரும் அக்டோபர் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அந்நாட்டின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் கூட்டணி கட்சி ஆதரவை திரும்ப பெற்றது. நெருக்கடி காரணமாக பிரதமர் பதவியிலிருந்தும் லிபரல் கட்சி தலைவர் பதவியிலிருந்தும் விலகுவதாக ட்ரூடோ அறிவித்தார். இதனையடுத்து லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியில் மார்க் கார்னி வெற்றி பெற்றார். பேங்க் ஆஃப் கனடா மற்றும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து என இரண்டு மிகப்பெரிய நாடுகளின் மத்திய வங்கிகளின் ஆளுநராக மார்க் கார்னி செயல்பட்டு வந்தார். ஆளும் லிபரல் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு பிரதமராக இன்று அவர் பதவியேற்றுக் கொண்டார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் நடந்து வரும் வர்த்தக போருக்கு மத்தியில் பதவியேற்றுள்ள மார்க் கார்னி அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுப்பார் என நம்பப்படுகிறது.